வணக்கம். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் வந்து Dr பூஷண்ஜி பழனியப்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, mottai adithal nallatha கெடுதலா? அதாவது சொல்லணும்னா வந்து முடி எடுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நல்லதா கெடுதலா? அதே நேரத்துக்கு வந்து அதனால் என்ன பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி அதாவது வந்து நிறைய பேர் இதை வந்து சிலர் விமர்சனம் பண்ணுவாங்க, முடி வளருது அதனால் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல்லாம் கூட பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் அது மேலே நம்பிக்கை உள்ளவங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நடராஜன்னு பேர், அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா போய் பழனியில் மொட்டை அடிச்சுட்டு வந்து நான் ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயத்தை உணர்கிறேன் மனதில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் ஆக்சுவலாக. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது வந்து மூணு மாதத்தில் அடிக்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒம்பது மாதத்தில் அடிக்கிறவங்க இருக்காங்க, மூணு வருஷம் கழிச்சு அடிக்கிறவங்க இருக்காங்க. கருப்பையிலே குழந்தை வளரும் பொழுது அது ரத்தத்துக்குள்ளே உதரத்துக்குள்ளே இருப்பதனால் அதில் உள்ள அழுக்குகள்லாம் தலையில் வந்து தங்கியிருக்கும். பார்த்திங்கன்னா முடியில் வந்து நிறைய தங்கியிருக்கும். அதனால் வந்து இந்த மூணு மாதத்தில் மொட்டை அடிக்கிறது, ஒம்பது மாதத்தில் மொட்டை அடிக்கிறது ரொம்ப மிக முக்கியம். தெற்கத்தி பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விசேஷமாக, அதுவும் ஒரு சிலர்லாம் ஆடு வெட்டி அது மாதிரி மாமிசங்கள் வந்து இது விருந்தாக படைத்து அதெல்லாம் பண்ணி கொண்டாடுறவங்களாம் கா காது குத்தி மொட்டை அடிக்கிறது அப்படின்னு. இந்த காது குத்துறதை பற்றி இன்னொரு பதிவில் பார்ப்போம். அதுக்கும் நிறைய விசேஷமான ஒரு நல்ல ஒரு ஆன்மீகமாகவும் அதே நேரத்தில் சயின்டிஃபிக்காகவும் அது காரணங்கள் இருக்குது. அதே போல் மொட்டை அடிக்கிறதுக்கு சயின்டிஃபிக்காக காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து உடம்புல வந்து சக்தி ஓட்டங்கள், இப்போ வந்து விரல் லேசாக வெட்டுப்பட்டுருச்சுன்னா உங்கள் உடம்புல சக்தி எல்லாமே அந்த வெட்டுப்பட்ட இடத்துக்கு போகும். அதை எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறதுக்கு போகும். நம்ம உடம்புக்கு வந்து இயல்பாகவே ஹீலிங் பவர் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு குணப்படுத்தக்கூடிய சக்தி உடம்புக்கு இயற்கையாக உண்டு. அதனால தான் நீங்கள் எவ்வளோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா கூட உங்களுக்கு இயல்பாகவே உள்ள ஹீலிங் பவர் தான் அதை குணப்படுத்துறது தவிர மருந்து மாத்திரைகள் தற்காலிகமான ஒரு தீர்வு தானே தவிர முழுமையான தீர்வு மருந்து மாத்திரைகள் கிடையாது. ஆனால் வந்து இயற்கையாக உடம்பு வந்து உங்களை குணப்படுத்திக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது வந்து உங்களுக்கு நீங்கள் முடியிறக்கும் பொழுது என்ன ஆகும்னா சக்தி ஓட்டங்கள், இப்போ நம்ம சொல்கிறோம்ல மூலாதார சக்கரம், அப்புறம் சுவாதிஷ்டானம், மணிபூரகம், மனாதகம், விசுக்தி, ஆஞ்ஞான்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்திகளை எல்லாம் மேல் நோக்கி திருப்பக்கூடிய சக்தி இந்த மொட்டை அடிக்கிறதுக்கு இருக்குது ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் தான் வந்து மொட்டை அடிக்கிறது வந்து ஒரு விசேஷமாக கருதப்பட்டது, மேலோட்டமாக சொல்லப்பட்டது. நம்ம வேண்டிக்கிறோம், உடனே சாமிகிட்ட மொட்டை அடித்தா மொட்டை அடிச்சுக்கிறேன், எனக்கு இந்த மாதிரிலாம் ஒன்று காரியங்கள் நடந்தான்னு வேண்டிக்கிறோம் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து இப்போ சிலர் சொல்லுவாங்க, நான் பரீட்சையில் வந்து பாஸ் பண்ணுறேன், பண்ணிட்டேன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்பாங்க. ஆனால் நீங்கள் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடியே மொட்டை அடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அறிவு கூடும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் வந்து ச நிறையா வந்து ரிஷிகளும் நீங்கள் வந்து சில இருப்பாங்க, ஒரு சன்னியாசிகளும் மொட்டை அடிச்சுப்பாங்க பார்த்தீங்கன்னா. அதுவும் முக் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு முதல் நாள் வந்து மொட்டை அடிப்பாங்க.
ஏன் அமாவாசை அன்னைக்கு முதல் நாள் மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த ஞானம் கூடுறதுக்கு அந்த சக்தி ஓட்டங்கள், உடம்புல இருக்க சக்தி ஓட்டங்கள், முக்கியமாக தியானம் பண்ணுறாங்கல்ல, தியானம் பண்ணுறவங்க, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுறவங்க, பயிற்சி பண்ணுறவங்க, அந்த ஆன்மீக பயிற்சிகள் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த அமாவாசைக்கு முதல் நாள் மொட்டை அடிக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த சக்தி ஓட்டங்கள் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்து சகசிராரத்தை நோக்கி நகரும். அதான் அதில் உள்ள ரகசியம், வந்து உண்மையான ரகசியம்தான். குழந்தைக்கு வந்து சீக்கிரத்திலே வந்து சகசிராரத்தை நோக்கி நகர வேண்டும் சக்தி ஓட்டங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் குழந்தையா இருக்கும்போதே மொட்டை அடிக்கிறது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து மூணு ஒரு மூணு மாதத்துலேயோ ஒம்பது மாதத்துலேயோ மொட்டை அடிச்சிடுவாங்க. ஸோ இது மொட்டை அடிக்கக்கூடிய நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள் புதன்கிழமை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மேஷ ராசி வந்து முதல் ராசி. இந்த மேஷ ராசியில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அப்போ முடிக்கு அதிபதி யாருன்னா கேது. குழந்தை தலையை வந்து வெளியில் வரும்போது தான் அந்த லக்னம் கணிக்கப்படுகிறது. அதான் பிறக்கிறது. உங்களுக்கு பிறக்கிற நேரத்தை நம்ம லக்னமாக கணிக்கிறோம்ல ஆக்சுவலாக. அதில் வந்து உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா கால புருஷ தத்துவப்படி வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி முதல் ராசியாகவும் அதன் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அப்போ வந்து முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரம் புதன்கிழமையும் கூடிய நாளில் மொட்டை அடித்தோன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாக சாதாரணமாக மொட்டை அடிக்கக்கூடிய நாட்கள் வந்து திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த அஞ்சு நாட்கள் அடிக்கலாம். இல்லை சார் நான் வந்து பெருமாள் வழிபாடு உள்ளவன் சார், நான் ரொம்ப விசேஷமாக பெருமாளை வழிபடுறேன், எங்களுக்கு பெருமாள் தான் குலதெய்வம் அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமையும் பண்ணலாம், ஒரு தவறும் இல்லை. செவ்வாய்க்கிழமை தவிர்த்து மற்ற நாளெல்லாம் பண்ணலாம். அதில் முக்கியமாக சொல்லப்போனால் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு மொட்டை போடுதல் மிக விசேஷமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் உங்களுக்கு வந்து இந்த மொட்டை அடிக்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப உடல்நலத்தில் தொல்லைகள், ரொம்ப பயம் ஏற்படுதோ அப்போ நீங்கள் மொட்டை போட்டிங்கன்னா அந்த பயங்கள் விலகிறது இல்லாமல் மனசில் ஒரு அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். அதீதமான நோய், அதீதமான தொல்லைகள் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் மொட்டை போட்டிங்கன்னா அந்த ஆபத்துலேருந்து நீங்கள் காக்கப்படுவீர்கள். ஒரு வகையில் சொல்லப்போனால் மறுவாழ்வு மாதிரி இந்த மொட்டை போடுறது அப்படிங்கிறது. நீங்கள் வந்து அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு இடத்துல மொட்டை அடிப்பாங்க. எங்கே அடிப்பாங்கன்னா கொல்லி போட்டவங்க மொட்டை அடிச்சுப்பாங்க பார்த்தீங்கன்னா. அப்போ வந்து என்ன அர்த்தம்னா வந்து இதுவரையிலும் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க, உங்கள் தகப்பனாருடைய தாயாருடைய இதுவரையிலும் வாழ்ந்திருக்கிறீர்கள், அவர்களால் பல நல்ல விஷயங்களை அனுபவித்திருப்பீர்கள், அவர்களுடைய சொத்துக்களை அனுபவிக்கிறீர்கள். இப்படி எல்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு மறுவாழ்வை கொடு, ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டது, இனிமேல் அதுபோல் இந்த இல்லத்தை நடக்கக்கூடாது விரைவிலே அப்படிங்கிறதுக்காக ஒரு மறுவாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இதுவாக ஐதீகமாக இந்த மொட்டை அடித்தல் கருதப்பட்டது. ஸோ அதனால் மொட்டை அடிக்கிறது வந்து ஒரு மறுவாழ்வு மாதிரி தான் ஆக்சுவலாக சொல்ல போனால். அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடித்தாங்கன்னா அதுக்கு ஆயுள் பாவம் கூடுறதா ஒரு அர்த்தம் உண்டு. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு நாலு சாமிக்கு வேண்டிப்பாங்க பார்த்திங்கன்னா. குலதெய்வத்துக்கு ஒரு மொட்டை போடுவாங்க, அப்புறம் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு ஒரு மொட்டை போடுவாங்க, பழனிக்கு ஒன்று போடுவாங்க, திருப்பதிக்கு ஒன்று போடுவாங்க. திருப்பதியில் வந்து மொட்டை போடுறதுக்கு வந்து உங்களுக்கு இது உண்டு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எப்படின்னா வந்து அந்த திருப்பதி கோவிலில் வந்து திருப்பதி திருப்பதியில் வந்து உங்களுக்கு ஒரு ஏழு மலை இருக்குது. அது ஒரு மலையில் வந்து ஒரு சின்ன பையன் வந்து மாடு மேய்ச்சிட்ருக்கான். அப்போ அந்த மாடை நான் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த மாடு வந்து போயிட்டு ஒரு பால் புத்தில் வந்துட்டு ஒரு பாம்பு புத்தில் வந்துட்டு பாலை போய் அதுவாகவே கறந்துருது. இந்த பையன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கோவப்பட்டு அந்த பாம்பு புத்தை வெட்டுறான். வெட்டினா அதை வந்து உள்ள திருமால் உறங்கி கொண்டிருப்பதாகவும் அவருடைய தலையை வந்து மழித்து விட்டதாகவும், அந்த கோடாரி வந்து தலையை மழித்து விட்டதாகவும், அப்போ ஒரு தேவதை வந்து அவருக்கு முடியை காணிக்கையாக கொடுத்ததாகவும், அதனால் அவர் மகிழ்ச்சி அடைந்த அந்த தேவதைக்கு பலவிதமான வரங்களை கொடுத்ததாகவும், ஆனால் முடியை காணிக்கையாக கொடுத்தால் திருமால் வந்து மிக மிக மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறது ஒரு புராண கதை உண்டு. அதனால் வந்து திருப்பதியில் போய் மொட்டை அடித்தோன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக பெருமாள் மிக மகிழ்ச்சி அடைவார், முடியை காணிக்கையாக கொடுத்தா மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால தான் திருப்பதியில் வந்து மொட்டை, திருப்பதி மொட்டைன்னு ரொம்ப விசேஷமாக சொல்கிறது. அதே போல் வந்து நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான, துன்பமான, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் நீங்கள் திருப்பதிக்கு மொட்டை போடுவதாக வேண்டிக் கொண்டு திருப்பதிக்கு முடி வச்சு போய் காணிக்கை செலுத்தினீர்களானால் கண்டிப்பாக அந்த பிரச்சனை கஷ்டங்கள் நீங்கள் க தீர்றதை வந்து நடைமுறையில் பார்க்கலாம். விமர்சனம் பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்க, மொட்டை போட்டதெல்லாம் கிண்டல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இன்னொரு விஷயம் உண்டு, அதான் நமக்கு ஆன்மாக்கும் முடிக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. நம்ம இறந்ததுக்கப்புறம் பதினஞ்சு நாள் வந்து முடி வளர்றதாகவும் நகம் வளர்றதாகவும் ஒரு அறிவியல் சொல்லுது. ஸோ ஆன்மாக்கும் அதுக்கும் ஒரு மிக மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. ஸோ அந்த முடி வந்து முடிக்கு வந்து உங்களுக்கு ஆன்ம சக்தி வந்து நிறையா உண்டு. ஸோ அதை வந்து நீங்கள் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு உடலில் வந்து சக்தி ஓட்டங்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து முன்னேறதுனால உங்களுக்கு வந்து இப்போ பிராணசக்தி வந்து உடம்புல ரொம்ப அதிகமாக கிடக்கும். நீங்கள் மொட்டை அடித்த உடனே நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு வந்து இந்த முத்ரா, பிராண முத்ரான்னு சொல்லக்கூடிய இந்த முத்ராவை உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்கள் உடம்புல மிகப்பெரிய மாறுதல், எவ்வளோ பெரிய நோய்கள் இருந்தாலும் தீருங்கிறதான் உண்மை. நம்ம வேறு ஒரு சில விஷயங்களை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ரொம்ப விருப்பப்படுறவங்க இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவை தெரிவிங்க, க உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.